வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நூற்றி பத்தொம்பது சைபர் பதினேழு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கொடுத்துருந்தோம். அந்த நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து போர்டு சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஓகேங்களா? பெண்டிங் நம்பரில் பி போர்டில் ஒம்பது நம்பர் தான் வரணும் டார்கெட் பண்ணி கொடுத்தோம். டார்கெட் பண்ண மாதிரியே பாஸ் ஆயிருச்சு. பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் ஒம்பது வச்சு வின் பண்ணிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். மை டார்கெட்டில் சரி ஏபிபிசிஎஸ்சி ரெண்டில் எது எடுத்தாலும் நாற்பத்தி ஒம்பது அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் நம்ம அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி த்ரீ டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. இன்றைக்கி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு result நம்ம நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். ஸோ வந்தது நானூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஏபி நம்ம கரெக்டாக பாஸ் பண்ணிட்டாலும் த்ரீ சி போர்டில் வந்து சொதப்படுறதுனால இன்றைக்கி த்ரீ டிஜிட் நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம பி போர்டில் ஒம்பதாம் நம்பர் வந்து முப்பத்தாறு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம வந்து நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரிசல்ட்டுக்கு நம்ம ஒம்பதாம் நம்பர் தான் ஓப்பன் ஆகும்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே நான் ரவுண்ட் பண்ணி கொடுத்த மாதிரி இன்றைக்கி ஒம்பதாம் நம்பர் இன்றைக்கி பி போர்டில் சூப்பராக பாஸ் ஆயிடுச்சு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரிசல்ட்டுக்கு நம்ம வந்து ஏபி இது எடுத்தனால நாற்பத்தி ஒம்பது அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் நீங்கள் பாஸ் ஆயிருப்பீங்க. மை டார்கெட்லேயும் நாற்பத்தி ஒம்பது அப்படிங்கிற ஏபி வந்து ஒரு செட் நீங்கள் பாஸ் பண்ணியிருப்பீங்க. நேற்று ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அடித்த ரெண்டு நம்பரில் வந்து இன்றைக்கி ரெண்டு நம்பர் அப்படியே வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆல் போர்டில் பொறுத்தவரைக்கும் ஒம்பது நம்பர் ரெண்டாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அந்த கண்டிப்பாக நேற்று அடித்த ரிசல்ட் வந்து கண்டிப்பாக நம்பர் வரும்னு சொன்னோம். சொன்ன மாதிரி இன்றைக்கி ஒரு நம்பர் எடுத்துட்டாங்க, ரெண்டு நம்பர் எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி எனி ஒன் போர்டு வரும்னு சொன்னால் ஒம்பது நம்பர் மட்டும் நம்ம ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஒம்பது நம்பர் ரெண்டாம் நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் ஒம்பது நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஒம்பது நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் நாலாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரிசல்ட்டுக்கு நாலாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து நமக்கு போர்டு வந்து சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஓகேங்களா? Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு நானூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு நம்ம ஒரு நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு கொடுத்துட்டோம். இங்கே வந்து சி போர்டில் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்துட்டோம். ஏபி வந்து நம்ம கரெக்டாக பாஸ் பண்ணாலும் சி போர்டில் கொஞ்சம் சொதப்பினாலும் இன்றைக்கி த்ரீ டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு கைவிட்டு போயிருச்சு. இருந்தாலும் நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி நானூற்றி பதினெட்டு ட்ரா guessings இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தாலும் ஏ போல் எட்டு வந்து இருபது நாள், ஆறு வந்து இருபத்தி ரெண்டு நாள், ஒன்று வந்து பதினேழு நாள், மூணு வந்து பதினோரு நாள் ஆகுது. ஏ போல் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு. பி போல் சைபர் வந்து பத்தொம்பது நாள், ஏழு வந்து பதினஞ்சு நாள், ஆறு வந்து பதினோரு நாள், ரெண்டு வந்து பன்னெண்டு நாள், ஒன்று வந்து பதினாலு நாள் ஆகுது. பி போலில் சைபருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போல் ஆறு வந்து இருபத்தஞ்சு நாள், சைபர் வந்து இருபத்தி நாலு நாள், ஒன்று வந்து பத்தொம்பது நாள், எட்டு வந்து இருபத்தொரு நாள். சி போர்டில் ஒரு சைபருக்கு வாய்ப்பு. பெண்டிங் டார்கெட்டில் இப்படி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் நாற்பத்தி ஒம்பது, நாற்பத்தஞ்சு, நாற்பது, ஐம்பத்தொம்பது, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூறு, சைபர் நாலு, ஐம்பத்தி நாலு, சைபர் ஒம்பது, ஐம்பது, சைபர் அஞ்சு, நாற்பத்தி நாலு, தொண்ணூத்தொம்பதுன்னு கொடுத்துருக்குறோம். ஏன்னா அடித்த நம்பர்லேருந்து result கொண்டு வந்துட்டு இருக்கிறனால இன்றைக்கி அடித்த result நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதுக்குள்ளேயே தான் திரும்ப திரும்ப அப்படியே வரும். அதனால் அப்படியே நான் கொடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு, நாற்பது சைபர் நாலு, தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்போது, தொண்ணூறு சைபர் ஒம்பது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு போகிறது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர் நாலாம் நம்பர் கிடச்சிருக்குது. அதோட பவர் ஒம்பது நம்பர் கிடச்சிருக்குது. நேற்று அடித்த result வந்து அதே நம்பர் தான், நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அடிச்சிருக்காங்க. இதில் வந்து மூணு நம்பருமே கண்டிப்பாக வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைனா ரெண்டு நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. டெய்லியுமே அப்படி தான் அடிக்கிறாங்க. அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிறதுனால நான் அடித்த நம்பரே தான் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இது கணக்கு பிரகாரம் அவங்க ஆடல, அவங்க ஒரு மாதிரி ஆடுறாங்க, அதே மாதிரி தான் வந்து கணக்குலேயும் வந்துட்டுருக்கு. சரிங்களா? அதனால் வந்து நாலு ஒம்பது நான் எடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் இதே மாதிரி ஆள் போல் நாலாம் நம்பர் ஒம்பது நம்பர் வந்துச்சுன்னா பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் கிடைச்சிருக்குது, சைபர் கிடைச்சிருக்குது. நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு சொல்லி பாருங்கள். ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணிக்கோ. நான் பிசிலே கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்க ஒரு நம்பிக்கையில் அஞ்சு அல்லது சைபர் நான் கொடுத்துருக்கிறேன். இது வந்து guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, formula three digit பார்த்துடலாம். நான் ஐநூற்றி நாற்பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி நாற்பது, நானூற்றம்பத்தொம்போது, ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு, நானூற்றி தொண்ணூத்தஞ்சு, நானூற்றி தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி நாலு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, நானூற்றொம்பது, நானூற்றி ஐம்பது, நானூற்றஞ்சு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கொடுத்துருந்தோம். இது வந்து ஏற்கனவே நானூற்றி தொண்ணூத்தஞ்சு அடிச்சிட்டாங்க. சைபர் தொண்ணூத்தஞ்சு நம்ம கொடுத்து கொடுக்குறோம். ஓகேங்களா? ஏன்னா எப்படி பார்த்தீங்கன்னா அடிச்ச result தான் அடிக்க போகிறாங்க, அடிச்ச நம்பரை தான் அடிக்க போகிறாங்க. அதனால் வந்து சைபர் தொண்ணூத்தஞ்சு உங்களுக்கு வந்துச்சுன்னா மேட்ச் பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no friends, hard work ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.